வணக்கம். திடீர்னு ஒருத்தர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரே என்னடா அப்படின்னு கொஞ்சம் அதிசயப்பட்டு போய் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு இவர் என்னதான் சொல்ல வர்றாரு அப்படின்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ இருக்கா? அடேங்கப்பா! இதை விட ஒரு பக்கமான பத்திரிகையாளர் சந்திப்பை உலகத்திலேயே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஐயா மோடிக்கு அப்புறம் சிறந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினது வந்து நடிகர் தி கிரேட் விஜய் அவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு நடிகன் நாடாளும் நோக்கத்தில், நப்பாசையில், புகழ் ஆசையில், பதவி ஆசையில் வந்தால் எவ்வளவு ஒரு மட்டமான அரசியலை அவர் அரசியல் நகர்வை அவர் கையில் எடுப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த தவெக தலைவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட், அதாவது எல்லாரும் பத்திரிகையாளரை சந்திக்க திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, முதலில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி காட்டுங்கள் அப்படின்னோன்னா அவருக்கு ஜூன்னு இப்படி ஏறிடுச்சு. அதாவது ரோஷம் மானம் எல்லாமே ஏறி என்ன பண்ணிட்டாருன்னா ரொம்ப கோபமாயிட்டார். என்னால் முடியாதா, நான் பக்கம் பக்கமாக டயலாக் வாசித்து பக்கம் பக்கமாக டயலாக் பேசி அப்படி படத்தை ஓடு ஓடுன்னு ஓடு விட்ட எனக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேச தெரியாதா, நான் பேசுகிற மாதிரி டைலாக் எவன் பேச முடியும், ஏற்கனவே டயலாக்ல நான் எவ்வளோ பெரிய மன்னன் தான் ஸ்கிரிப்ட் எழுதி பயங்கரமாக பட லான்ச் மாதிரியே மாநாடுகளை நடத்தி முடித்தார். இப்போ கடைசியாக நடந்த கூத்து கமிட்டி, ஐயோ இல்லை பூத் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா பார்க்காம பேசினா என்னாலையும் பார்க்காம பேச முடியும், அவ்வளோ கிண்டல் என்ன நக்கல், என்னால் முடியாதா அப்படின்னு நினச்சி ஸ்கிரிப்ட் எழுதாமல் வந்தார். 4 நிமிஷத்துக்கு மேலே பேச முடியலை, உட்காந்துட்டாரு. இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் சந்திக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டால் பார்த்தாரு, அப்படியே ஒரு கணக்கு போட்டார். பத்திரிகையாளரும் சந்திக்கணும், ஆனால் நம்ம அரசியல் பேசி மாட்டிடவும் கூடாது, ஏன்னா நமக்கு அது வராது. அப்போ அப்படியே போட்டுட்டு அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாருங்க. இந்த மாதிரி ஒரு அடேங்கப்பா பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் உலகத்திலேயே பார்த்துருக்க முடியாது. நானும் அப்படி என்ன பேச போறாரு, பேசிடுவாரோ, பயங்கரமாக திமுகவை கிளி கிளின்னு கிழிச்சிருவாரோ, ஒன்றிய அரசு மோடி அன்னைக்கு தூக்கி சாப்பிட போறாரு, கேள்வி கணைகளால் தொடுத்து அவர் அப்படி ரணகளம் ஆக்கிற போறாரு அப்படின்னு பார்த்தா, மக்களே இந்த நடிகனின் நடிப்பு திறனை நீங்கள் நிழல்ல தான் பார்த்துருக்கீங்க. நிஜத்தில் பார்க்கணுன்னா பக்கா நடிகர் இந்த தலைவர் அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். இன்றைக்கெல்லாம் சிவாஜி அவர்கள் உயிரோட இல்லை, இருந்தாருன்னா சிவாஜி அவரோடையும் இவர் நடிச்சிருக்காரு. இவரோட நடிப்பு, நிஜ நடிப்பை பார்த்து உண்மையிலே அவ்வளோதான். அப்பா எனக்கு கொடுத்த அந்த செவாலிய பட்டத்தை இந்த ஆளுக்கு கொடுங்கய்யா அப்படின்ட்டு அப்படியே பிச்சு பிடுங்கி அந்த பட்டத்தை கொடுத்துருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு நடிப்பு. என்ன சொல்றாரு பத்திரிகையாளர் சந்திப்பில்? அதாவது அவர் வந்து தொண்டர்களுக்கு அறிவுரை கூறுகிறாராமா. ஏற்கனவே தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் லெட்டர் போட்டுட்டார். ஆமாம், அவர் படத்தில் வந்து லெட்டர் கொடுத்து லெட்டர் கொடுத்தே நடித்தவரா. திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வேற வந்து லெட்டரா ஒன்றிய அரசுக்கு போட்டுட்டு இருக்காரா, இவர் நம்ம பங்குக்கு தொண்டர்களுக்கு போடுவோம், இப்போ தொண்டர்களுக்கு லெட்டர் போட்டு பயிற்சி பெற்றுட்டோம்னா அடுத்ததாக மாநில அரசுக்கு லெட்டர் போடலாம், அடுத்தது வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் பயிற்சி பெற்றுட்டோம்னா அதுக்கு அடுத்ததாக மோடி அரசுக்கு லெட்டர் போடலாம் அப்படின்னு இப்போ வந்து பயிற்சி பெற துவங்கியிருக்காரு போல. முதல்ல அதாவது நம்ம வந்து இந்த படிக்கும்போது கட்டுரை எல்லாம் எழுதும்போது சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு ரஃப் காப்பி ஒன்று எழுதுங்க, அப்புறம் ஃபேர் காப்பி ஒன்று எழுதுங்கம்பாங்க. அதுக்கே மார்க் உண்டு. அந்த ரஃப் காப்பின்னு ஒன்று எழுதுறதுக்கு அதில் நீங்கள் என்ன வேணாலும் எழுதி வைக்கலாம், சினிமா பாட்டு கூட எழுதி வைக்கலாம்னு வைங்க, சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன். எழுதி வச்சாலும் அதுக்கு இத்தனை மார்க், 2 மார்க், 3 மார்க்னு உண்டு. அந்த நீங்கள் ரஃப் காப்பிங்கிற ஒன்று எழுதலைன்னா 3 மார்க் போயிடும். அப்போது அது மாதிரி அதாவது ஒன்று ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு முன்னாடி நமக்கு நிறைய ஐடியா தோணும் இல்லையா, அதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு என்னென்ன எழுதுறது, கவிதை கூட எழுதி எழுதி கிழிச்சு போடுவாங்கல்ல, அதெல்லாம் ரஃப் காப்பி. கடைசியாக ஒன்று வரும்ல, அதான் ஃபேர் காப்பி. அப்போ வந்து அந்த கட்டுரை எழுதும் போதே ரஃப் காப்பி ஃபேர் காப்பி ஒன்று எழுதுங்க அப்படிம்பாங்க ஆங்கில கட்டுரை எழுதும்போது. அப்போ அந்த ரஃப் காப்பி எழுதுங்கிறதுங்கிறது சும்மா என்னத்தை வேணாலும் எழுதி வைக்கலாம். சொல்ல போனால் நீங்கள் எழுத போகிற கட்டுரையோட சாராம்சம் அதில் இருக்கணும். அதில் சில திருத்தங்கள் பண்ணி அப்படி முடிவுன்னு ஒன்று வரும் இல்லையா, கன்க்ளூஷன், அதாவது உச்சக்கட்ட கட்டுரைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இறுதி சிந்தனையில் உருவாகிறது தான் அந்த ஃபேர் காப்பி. அப்போ இவர் வந்து இப்போ ரஃப் காப்பி வந்து யாருக்கு எழுதிட்டு இருக்காருன்னா தொண்டர்களுக்கு. அதில் தப்பு தவறுமா எழுதுனா தொண்டர்களுக்கு தெரியாது, அந்த மக்குனிகளுக்கு தான் ஒன்றுமே தெரியாது, வாசிக்க கூட தெரியுமான்னு தெரியாது. அதனால இப்போ ரஃப் காப்பியாக என்ன செஞ்சிடறாருன்னா தொண்டர்களுக்கு எழுதுறாரு. அதுக்கடுத்து அவர் ஒருத்தருக்கா லெட்டர் எழுதுவார். அவருக்கு லெட்டர் எழுதுறதும் கொடுக்குறதும் பட பிடிப்பிலேயே அதெல்லாம் வந்து படத்தில் கொடுத்து கொடுத்து பழகப்பட்டனால அது ஒரு கைவந்த கலைன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று லெட்டர் எழுதிட்டாரு, அதை தொண்டர்கள் இப்போ வாசித்து உடனே வந்து அதன்படி அப்படியே நடக்க போகிறாங்க. அது வேறு விஷயம். அடுத்தது இப்போ என்னென்னா அறிவுரை கூறுகிறாராம், நீங்கள் வந்து நான் வந்து பணநாயகன் படப்பிடிப்புக்கு இல்லை ஜனநாயகன், அது அந்த பணத்தை, அதாவது பணத்தை மையப்படுத்தியே இந்த தலைவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரா, அவர் பணம் அவர் பார்க்காத பணமா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கஷ்டப்பட்டு நடிச்சு 500 கோடி வாங்குறதுக்கும் உட்கார்ந்த இடத்துல திமுக அதிமுக மாதிரி சம்பாதிச்சு பாக்கெட்டில் போடுறதுக்கும் 1000 கோடி 2000 கோடி ஊழல் பண்ணிக்கிட்டு தெம்பா நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்திருக்காரு, சரியா? அதனால அந்த நோக்கங்கள் நமக்கு தெரிஞ்சனால தான் அந்த வாயிலையும் அவங்க என்னவா இருப்பாங்களோ அதுதான் வருது. பணநாயகன் இல்லை, ஜனநாயகன். அந்த படம் பிடிப்பு வந்து கொடைக்கானலில் நடக்குதாமா. அதுக்கு அவர் மதுரைக்கு போய் தனி விமானத்தில் மதுரைக்கு போய் இறங்கி மதுரையிலேருந்து எங்கே போகிறாராமா, கொடைக்கானலுக்கு போக போகிறாராமா. இதை எதுக்கு ப்ரெஸ் மீட்டில், பத்திரிகையாளர் மீட்டில், பத்திரிகையாளர் சந்திப்பில் நாம என்ன நினைக்கிறோம், அவர் அரசியல் ஏதோ பேச போகிறாரு, நல்ல விஷயம் ஏதோ நமக்கு சொல்ல போகிறாரு, அப்படி எல்லா கண்ணிலையும் பல்பெரிய போகுது அப்படின்னு நினச்சி நம்ம பார்த்தோம்னா அவர் இறுதியில் சொல்ல வந்தது என்னன்னா படப்பிடிப்புக்கு போக போகிறேன் அப்படின்னு. அதில் வந்து தொண்டர்களுக்கு அறிவுரை கூறுறாராமா, நீங்கள் வந்து அணில் மாதிரி குதிக்காதீங்க, அணில் மாதிரி தாவி தாவி என் வண்டியில் ஏறாதீங்க, என் பக்கத்தில் நெருங்காதீங்க, நீங்கள் அடிச்சுக்கிட்டு சாவாதீங்க, நீங்கள் என் வண்டியை உரசி ரத்த கலரி ஆவாதீங்க அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்ணுறாராமா, அறிவுரை கூறுறாமா. அதோடு இல்லாமல் நான் மதுரைக்கு போகிறேன், நீங்கள் வந்து ஒழுக்கம், நமக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்ட்டு அடுத்த கேள்வி பத்திரிகையாளர் கேட்டு பதில் சொல்ல திராணி இல்லாமல் ஓடுறாரு. பத்திரிகையாளர் விட்டால் 200 கேள்வி கூட கேட்பாங்க. ஆனால் ஒரு 2 கேள்வி கூட நின்று பதில் சொல்ல தெரியாதுங்க. அவருக்கு கேள்வி கேட்டால் பதிலே சொல்ல தெரியாது. ஏற்கனவே ஸ்கிரிப்ட் எழுதி டயலாக்காக பேசுகிறவர் ஸ்கிரிப்டை வச்சுட்டு போய் அவரால் 4 நிமிஷத்துக்கு மேலே பேச முடியலை. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கேள்வி கேட்டால் அவர் எப்படிங்க தெரிஞ்சாதானே சொல்லுவார், வரணுமே வாயில. அதாவது நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எந்த பேட்டிக்கும் எதுக்கும் அவசரமாட்டார். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் சாமர்த்தியமாக பதில் சொல்லிட்டு போவார். ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான்ல இருந்து அந்த ஆர்ப்பாட்டங்கள் பொதுக்கூட்டங்களில் பேசுகிற அவருடைய புலிகள் வரைக்கும், புலி தம்பிகள், புலி தங்கச்சிகள், அக்காக்கள் வரைக்கும் எங்கே பேசினாலும் யார் பேசினாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடித்து தூக்கி அரசியலை பேசுவாங்க. நிகழ்கால அரசியல், கடந்த கால அரசியல், எதிர்வரும் கால அரசியல், இது உங்களோட அரசியல் சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு கோத்து கோத்து அழகாக பேசுவாங்க. ஏன்னா சிந்தனை இங்கேயும் நிரம்பி இருக்குது. அதே நேரத்தில் மக்கள் மீதான ஈரம், மக்கள் மீதான அந்த அக்கறை எல்லாம் இருக்கு இல்லையா, அது இதயத்தில் நிரம்பி இருக்குது. அதனால எப்போவுமே இந்த சிந்தனையும் இந்த இதயத்தோட எண்ணமும் எப்போவுமே கனெக்ட், அதாவது இணைந்தே இருக்கிறதுனால வார்த்தை வரும்போது எப்படி வரோம்னா எல்லாருக்குமான அரசியல், எல்லாருக்குமான எளிய அரசியல், அந்த சுயநலமற்ற அந்த அரசியல் பேச்சும் அந்த நடக்கின்ற ஊழல்களை தட்டி கேட்கக்கூடிய தைரியமும் இந்த மக்களுக்கு எதையாவது செஞ்சிடணுங்கிற ஒரு வேகமும் விவேகமும் சேர்ந்து அதில் வரும். ஆனால் உங்களுக்கு இதுவும் ஆப்சண்ட்டு. அது பிரசாந்த் கிஷோரும் ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனா தான் சேர்த்து போட்டு உங்களுக்கு இங்கே போடணும். இங்கே ஈரமே கிடையாது. ஈரம் இருந்திருந்தால் நீங்கள் என்னைக்கோ சம்பாதிச்ச காசில் எத்தனை வருஷமோ நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சால தமிழ்நாட்டுக்குன்னு எவ்வளவோ செஞ்சுருப்பீங்க. செஞ்சதே கிடையாது. நீங்கள் ஆரம்பித்த ஸ்கூலு கூட பணம் கட்டி படிக்கிற ஒரு பள்ளிக்கூடம் தானே தவிர இலவச பள்ளிக்கூடம் கிடையாது. அப்போ உங்ககிட்ட ஈரமும் மனித அக்கறையும் சமூக அக்கறையும் எதுவுமே கிடையாது. இங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லைன்னா எப்படி பேச்சு வரும்? வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் சுட்டு போட்டாலும் வராது. அதனால அவர் வந்து அதுல இருந்து தப்பிச்சு போயிட்டாரு. இதில் நீங்கள் வந்து இந்த நடிகருடைய ஒரு நிஜ நடிப்பையும் நீங்கள் பார்த்தே ஆகணும். இதில் உள்ள அரசியல் நகர்வு எப்படி ஒரு தரந்தாழ்ந்த அரசியல் அவர் பண்ணியிருக்காரு தெரியுமா? நாங்கள் நேத்தே இந்த சமூக ஊடகத்தில் இவரோட பேட்டியை பார்த்து புலங்காயுதம் அடைஞ்சு நாங்கள் எங்கள் சகாக்கள்கிட்ட சொன்னது இன்னைக்கு அப்படியே நடந்திருக்கு. நாங்கள் நேற்று உடனே காணொலியாக போட முடியலை. ஆனால் இப்போ வந்து அதனால நேற்றே பேச முடியலை. நாங்கள் யூகிச்ச மாதிரி இந்த ஆள், அதாவது இந்த தலைவர் தாம் என்னைக்காவது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இவர் பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காரா? இல்லை. இப்போ நீங்கள் வந்து கேட்டதுனால அவர் சந்திச்சிட்டாரு. சந்திச்சு அவர் என்ன சொல்றாரு? நான் தன்னுடைய படத்தளப்பு பிரயாண இதை சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் என்ன? நான் இங்கே போறேன், மதுரைக்கு போறேன், நீங்க வந்து தாவாதீங்க கூவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாவுங்க வந்து கூவுங்க, அப்படி மாஸ் கூட்டம் வந்திருக்கணும். இந்த தத்தைக்கா பித்தைக்கா இந்த கோஷ்டிகளும் விமான நிலையமா அல்லது இது விஜய் நிலையமா அப்படின்னு ஒரு பெரிய புத்திசாலிகள் கண்டுபிடிச்ச ஒரு பதாகை வேற. அவர் சொல்ல வந்தது என்னன்னா, நான் இந்த இடத்துக்கு போறேன், நீங்க வீட்டில் சண்டை போட்டோ அடி போட்டோ பிள்ளைகளை அப்போ குடும்பத்தை கூட குட்டி குடும்பம் குட்டின்னு பார்க்காம புரட்டு எங்க வந்திருக்கணும், விமான நிலையத்துக்கு வந்திருக்கணும்னு மறைமுகமாக குறிப்பால உணர்த்தியிருக்காரு. இதை தான் நாங்கள் நேற்று பேசிக்கிட்டோம். இவர் சொல்லிட்டு இப்படி வராரு, கண்டிப்பாக கூட்டம் கூடணுங்கிற ஒரு உள்ளூரை கூட்டத்தை கூட்டி காட்டணும் அப்படிங்கிற ஒரு சூட்சம திட்டம் தான் இது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அவர் வந்தார். இன்னைக்கு அவ்வளோ கூட்டம், கூட்டம் முடிஞ்சு செருப்பெல்லாம் கிடக்குது. அந்த வளாகத்தோட அதாவது பாதுகாப்புக்கு போட்ட தடுப்பே உடஞ்சி போய் கிடக்குதுன்னா இந்த கூட்டத்தோட ஒழுக்கக்கேடான நடவடிக்கைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும் மக்களே. இது இந்த கூட்டம் வந்து ஒரு இந்த கூட்டத்தை நம்பி இந்த தலைவர் இறங்குறாரு. இந்த தலைவரை நம்பி ஓட்டு போட்டோம்னா ஏற்கனவே சுடுகாடான நாடு எப்படி கிடக்கும் அப்படிங்கிறத அந்த செருப்பை மாதிரி அலங்கோலமாக தான் கிடக்கும், செருப்பை மாதிரி செதறி போயிடும் அப்படிங்கிறத சிம்பாலிக்கா இந்த வந்து நிகழ்வு குறிப்பிடுத்து காட்டுதுன்னு நான் சொல்றேன். அடுத்தது இனிமே பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு போறாராமா. அப்போ இப்போ என்னது விடுமுறை நாட்கள். ஏற்கனவே கொடைக்கானலில் இப்போ கூட்டமாக இருக்கும். ஏற்கனவே அங்கே வந்து வாகன போக்குவரத்து நெரிசல் அதிகம்ன்ட்டு கேள்விப்பட்டோம். இப்போ இவர் கொடைக்கானல் போறதை தெரிஞ்சுட்டு எல்லாரும் எங்கே போவாங்களாமா, கொடைக்கானல் குழுமுவாங்களாமா. அப்போ கொடைக்கானல்லேருந்து சென்னை வரைக்கும் விஜய் பார்க்கும் ஆர்வத்தால் கூட்டம் குவிந்ததால் சென்னை வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் அப்படின்னு இப்போ தமிழ் கூறும் நல்லுலகு அவர் எடுத்து காட்டணும். அதாவது இந்த பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு கேடி இருக்கு இல்லையா, இந்த கேடிகள் கொடுக்குற திட்டங்கள் எப்படின்னா கூட்டத்தை காட்டி தான் நீங்கள் இனிமேல் வந்து எதிராளிகளுக்கு பதிலடி கொடுக்கணும். ஏன்னா இங்கேயும் கிடையாது இங்கேயும் கிடையாது. அப்போ வந்து நமக்கு நம்மளால் வந்து செலவழித்து சமூகத்துக்கு ஏதாவது செஞ்சு நல்ல பேர் இடத்தெல்லாம் அரியணை ஏற முடியாது. நமக்கு தான் காசு செலவழிக்கிறங்கிறது அகராதியிலே கிடையாது. அப்போ ஒன்றே ஒன்று, எட்டு கவர்ச்சி அரசியல். அதாவது ரசிக கூட்டங்கள், இந்த தத்து தத்து பித்துன்னு அலையுது இல்லையா, பித்துக்குளிங்க மாதிரி. இந்த பித்துக்குளி கூட்டத்தை வந்து கையில போட்டுட்டு தனக்கான கூட்டம் எவ்வளோ கிரேஸ், எவ்வளோ மாஸ் பாத்தியா, எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா இல்லை எம்ஜிஆருக்கு மேலேயே எனக்கு கூட்டம் கூடுதுன்னு தனக்கு கூட்டம் கூடுவதை காட்டுவதற்காக, நீ செத்தாலும் பரவாயில்ல, நீ வண்டியில விழுந்து சாகு, ஒரு உயிர் போனாலும் பரவாயில்ல, நீ இடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நீ தாவி குதிச்சு என் மேல விழுந்தாலும் பரவாயில்ல, என்னை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் எப்படி வருது பாத்தியா, கிளவியிலிருந்து குமரி வரைக்கும் அழுது அழுது என்னை பார்க்குறாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக இவர் சொல்லிட்டு போனதுதான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. நீங்க யோசிச்சு பாருங்க, இத்தனை ஆண்டு காலத்துல எத்தனையோ நடிகர் நடிகர்கள், ஏன் இவருமே தான் படப்பிடிப்பு தளங்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு போறாங்க. யாராவது பத்திரிகையை கூட்டி சொல்லிட்டு போனாங்களா? இல்ல இவரையே எடுத்துக்கிடுங்க, இந்த நடிகன் பலே நடிகர் இருக்கார் இல்லையா, இந்த பலே நடிகரையே எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் அவர் லியோ வரைக்குமே எடுத்துக்கோங்களேன், எங்கேயாவது தன்னுடைய படப்பிடிப்பு தளத்தை அவர் வந்து இப்படி பத்திரிகையில பொது வெளியில சொல்லிட்டு போனாரா? உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கணும். தனக்கான இந்த தருதலை கூட்டங்களை கூட்டுறதுக்காகவே இவர் என்ன பண்றாருன்னா, அதை வெளியில வராதீங்க வராதீங்கன்னு சொல்லிட்டு வர வைக்கிறாரு. இதே இவர் படத்துல இருந்தே ஒரு உதாரணம் சொல்லலாம். ஆரம்ப காலத்துல நடிச்ச படங்கள் ரொம்ப மசாலாவா நடிச்சிருப்பாரு பயங்கரமா. அதுல வந்து சங்கீதா, ஒரு படத்துல சங்கீதா வந்து ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து வீடு, பாத்ரூமும் வெளியில வந்து பக்கத்து பக்கத்துலயே இருக்கும், ஒரே ஒரு சுவர் தான். அதுல வந்து சதுரமா 4 செங்கலை எடுத்தா ரெண்டு பேரும் தெரியிற மாதிரி பேசிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த அம்மா வந்து குளிக்க போகும்போது சங்கீதா வந்து, நான் குளிக்க போறேன் அம்மா, நான் குளிக்க போறேன் அப்பா, நான் குளிக்க போறேன் அப்படின்ட்டு போகும். இவருக்கு உடனே இங்கே கேட்கும், இதான் சமைக்க, ஓ அவ குளிக்க போறா, இப்போ நாம குஷால் அடிக்கிறதுக்கு போகணும் அப்படின்ட்டு இவர் உடனே வந்து இவரும் குளிக்கிறதுக்கு டப்புன்னு பாத்ரூமுக்குள்ள போவாங்க. பாத்ரூமுக்குள்ள போன உடனே அந்த செங்கலை எடுத்துருவாங்க. செங்கலை எடுத்த பிறகு சங்கீதாவுக்கு சோப்பு போடுவார். இப்போ தன்னுடைய சிறந்த நடிப்பால சங்கீதாவுக்கு போட்ட அதே சோப்பு நம்முடைய தமிழ் மக்களுடைய மூளைக்கு சிறப்பாக சோப்பு போட்டுக்கிட்டு இருக்காரு இந்த நடிகர் விஜய் அவர்கள். பார்த்தீங்கன்னா எதையுமே நீங்க செய்யாதீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வந்துருங்க வந்துருங்க அப்படின்ட்டு அவர் கூட்டத்தை கூட்டுறாரு. இவ்வளவு நாளும் திமுக கட்சிகள் வந்து, திமுக இது வரைக்கும் நம்ம ஆண்ட கட்சிகள் கட்சி அரசியல் பண்ணிச்சு, தேர்தல் அரசியல் பண்ணிச்சு, ஏமாற்று அரசியல், அரியணை ஏறியதும் ஏமாற்று அரசியல் பண்ணிச்சு. இந்த நடிகர் தலைவர் என்ன பண்றாரு, தவெக தலைவர் கட்சி அரசியலுக்கு முன்னாடி, தேர்தல் அரசியலுக்கு முன்னாடி, ஏமாற்று அரசியல் செய்வதற்கு முன்னாடியே அதாவது ஒரு கீழ்த்தரமான கவர்ச்சி அரசியலை கையில் எடுத்திருக்காரு. அவருக்கு நல்லாவே தெரியும் கவர்ச்சி அரசியல்ல தான் நம்ம வண்டி ஓடுது அப்படின்ட்டு. அதனால கவர்ச்சி அரசியலை கையில் எடுத்திருக்காரு. மக்களே, ஒரு மன்னனோ இல்லை ஒரு சாதாரண மனிதனோ பெரும் படைகளின் தளபதியோ பெரிய பெரிய அறிஞர்களோ வீழ்ந்தது எல்லாமே கவர்ச்சியால தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய புராண கதைகளில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, முனிவர்கள் வந்து உட்கார்ந்து வரம் கேட்டு துறவர்கள் முனிவர்கள் எல்லாவற்றையும் திறந்து வரம் கேட்பாங்க. இறைவன்ட்ட வரம் கேட்கறதுக்கு தவம் இருப்பாங்க. அப்போ வந்து அவர்கள் பெண்பாடை இல்லாமல் இருக்கணும், சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாம, அதாவது கண்ணை திறந்து கூட பார்க்க மாட்டாங்க. அந்த இறைவன் வரம் கொடுக்குற வரைக்கும் வருஷ கணக்காக இருப்பாங்களாம். வருஷ கணக்காக இருக்கும்போது அவங்க கண்ணை கூட திறக்க மாட்டாங்க. ஏன்னா கண்ணை திறந்தா எதுலையாவது அட்ராக்ட் ஆகி டிஸ்ட்ராக்ட் ஆயிருவாங்க, கவன சிதறல் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருப்பாங்களாம். அப்போ இந்த இறைவனுக்கு தெரிஞ்சிடும், இப்போ அவன் வந்து பயங்கரமா அந்த இறைவனுக்கு அவன் என்ன வரம் கேட்கறான் அப்படிங்கிறது வரத்துக்காக அப்படி இருக்காங்க தெரிஞ்சிடும். இந்த வரத்தை கொடுத்தா இவன் என்னவா மக்களை போட்டு பாடாப்படுத்துவாங்கிறதும் தெரிஞ்சு போயிடும். அப்போ இந்த வரத்தை இவன் கேட்கக்கூடாது, இவன் வந்து இந்த தவத்துல வென்றுட்டானா நம்ம வரம் கொடுக்க வேண்டியது வந்துடும் அப்படின்னு இறைவனே என்ன செய்வார்னா பெண் மோகினி வேடங்கள்லாம் போட்டுட்டு வந்து அவங்கள கவனிச்சிருது, அந்த தவத்தை கலைக்கிறதுக்காக எல்லா வித கிளாமர் ஆயுதங்களெல்லாம் கையில எடுப்பாங்க. அதுல சில முனிவர்கள் விழுந்து அந்த வரத்தை வாங்காம தவம் கலைஞ்சு போயிடும். இதுதான். அப்போ பாத்தீங்கன்னா ஒரு கவர்ச்சிங்கிறது தவம் இருக்கக்கூடிய வருஷக்கணக்காக தவம் இருந்திருப்பாங்க. அந்த மோகினி பேயின் நடனத்திலேயோ அசைவுலையோ கிளாமர்லையோ மயங்கி தப்பு பண்ணிடுவாங்க, வரம் கிடைக்காம போயிடும். அப்போ கவர்ச்சிக்கு அவ்வளவு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அது ஒரு மோசமான விஷயம். அந்த மோசமான கவர்ச்சிங்கிறது மக்களை தங்களுடைய நோக்கத்திலிருந்தே திசை திருப்புது அப்படிங்கிறது. இதுதான் விஜய் கையில் எடுத்திருக்கக்கூடிய அரசியல், கவர்ச்சி அரசியல். இதை வச்சு உங்களுக்கு நல்லா சோப்பு போடலான்ட்டு அவர் முடிவு பண்ணி நொற வர அளவுக்கு சோப்பு போட்டுட்டு இருக்காரு. விஜயோட தற்குறி ரசிகர்கள்ட்டெல்லாம் நம்ம எந்த வேண்டுகோளும் வைக்க முடியாது. இதுக்கெல்லாம் பட்டு திருந்தணும், இல்லைன்னா அது அப்படியே வாஷ் அவுட் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நடுநிலையாக நின்று இன்னைக்கு வந்து இந்த திராவிட கட்சிகள், இந்த தேசிய கட்சிகளின் ஊழல் தனங்களை, அவர்களுடைய அநியாயங்களை பொறுக்க முடியாமல் ஒரு மாற்றுக் கட்சியை தேடுகின்ற நல்லவர்களுக்கு, நடுநிலையாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறதெல்லாம் ஒன்று தான். இந்த தேர்தல் அரசியல், ஏமாற்று அரசியல், கட்சி அரசியல், கவர்ச்சி அரசியல் பண்ணுகிறவங்களெல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு மக்களுக்கான அரசியல் பேசுகின்ற அண்ணன் நாம் தமிழர் சீமான் அவர்களை நீங்கள் ஏற்று அவர்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு மறுமலர்ச்சியின் ஆட்சி நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவருடைய சிந்தனைகளில் வெளிப்படுகின்ற ஒவ்வொன்றும் அப்படி இருக்கும். எல்லாத்தையுமே அவர் வந்து பொதுக்கூட்டங்களில் அப்படி இப்போவே எல்லாம் சொல்லிட மாட்டார். ஆனால் அவருடைய பேச்சிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த சிந்தனைகள் நமக்கு அப்பப்போ காதுகளில் விழும்போது இவ்வளோ யோசிப்பாரா, இவ்வளோ மக்களை பற்றி சிந்திப்பாரா, இவ்வளோ நுட்பமாக, இவ்வளோ நுண்ணியமாக மக்களோட மனசை அறிஞ்சு அதுக்கு அவர் ஒரு ரெமடி, அதாவது அதுக்கு ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், இப்படி தமிழ்நாட்டு பாதிக்கப்பட்டிருக்குன்னா இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம்னு அவர் சொல்லுகின்ற அந்த மாற்று உபகாரங்கள் இருக்கு இல்லையா, அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். இவ்வளோ யோசிப்பாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ இப்போ வந்து ஒரு அதிகாரமற்று ஒரு கட்சியின் தலைவராக இருக்கும் போதே இவ்வளோ யோசிக்கிறாருன்னா அவர் கைகளில் அதிகாரமும் அதுக்கான உரிமையும் கிடைக்கும் போது அதை எவ்வளோ தூரம் செயல்படுத்துவார் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றிய அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இதோட பின்புலம் நீங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருந்தாலும் ஒரு வகையில், அதாவது முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஒன்றிய அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு முதல் காரணம் வந்து பீகார் தேர்தல் வருது, நல்ல பிள்ளை வேஷம் போட்டு தான் ஓட்டு வாங்க முடியும். இப்போ இதெல்லாம் செஞ்சாதான் பாருங்க, பல்வேறு மாநிலங்களுடைய அழுத்தத்தை முதல்வர் மோடி அவர்கள் ஏற்று இந்த நல்ல விஷயத்தை செய்ய தொடங்கியிருக்காரு, செய்யலாம்னு முடிவெடுத்திருக்காருன்னு நினைச்சு மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இதை இது பண்றாங்க. இதை வந்து செயல்படுத்தாம கூட விடலாம். இன்னைக்கு வெற்ற அறிக்கையா வெற்ற ஆணையாக போட்டுட்டு செயல்படுத்துவாங்களாங்கிறது $1 மில்லியன் கேள்விதான். ஆனா இந்த வார்த்தையை இந்த மக்களுக்கு ஒரு 75% பேருக்கு காதுக்கு குளிர்ச்சியா இருந்தாலே போதும். நாக்குக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, வயிற்றுக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, காதுக்கு குளிர்ச்சியா இருந்தாலே அதுல திருப்தி ஆயிடுறாங்க. அந்த மாதிரி கூமுட்டை மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஆயுதமாக இருந்தாலும் நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக நடந்த, இப்போ சமீபத்தில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் சமூக நீதி பஞ்சமர் நில மீட்பு இருக்கு இல்லையா, இந்த பேரணியும் ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே பாமக இதற்கான நிறைய அழுத்தம் கொடுத்துருக்கு. இருந்தாலும் அனைவரது கவனம் பெற்றது இந்த பேரணி தான். ஏன்னா இந்தியா முழுமைக்கும் ஊடகங்கள் பேசிச்சு, இந்தியா முழுமைக்கும் பத்திரிகைகள் எழுதிச்சு, எல்லா மாநில கட்சிகளுக்கும் இது போய் சேர்ந்துச்சு. இப்படி ஒரு மனுஷன் இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஒத்தையா நின்று போராடுற, 15 வருஷமா போராடுற ஒரு மனுஷன் இப்படி ஒரு பெரிய பேரணியை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கவனத்தை பெற்றதுனால இந்த கிரெடிட் இதுக்கான ஒரு சின்ன ஒரு வகையில அண்ணன் சீமான் அவர்களுடைய முன்னெடுப்புகளும் காரணம் அப்படிங்கிறத நான் இதில் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி தமிழக அரசு வந்து காவலர்களுக்கு 6 மணி நேர வேலையும் சில சலுகைகளையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கதா சமூக ஊடகத்தில் பார்க்க முடிஞ்சுது. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. உண்மையாக இருந்தால் அதுவும் அந்த கிரெடிட்டும் அண்ணனுக்கு தான் போகும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். ஏன்னா அவர் பல வருடங்களாக தேர்தல் அறிக்கையில, தேர்தல் வரைவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, காவலர்களுக்கு பணிச்சுமை அதிகம், அவர்களுக்கான பல நெருக்கடிகளின் நிமித்தமாக பணிச்சுமையின் நிமித்தம் மேல் அதை நல்லது செய்யலாம்னு நினைக்கும் போது மேல் மட்டங்களிலிருந்து வரக்கூடிய அழுத்தங்கள், நினைச்சாலும் நல்லது செய்ய முடியலை அப்படிங்கிற வெப்ராலம் ஒரு பக்கம், சில கேடுகட்டத்தனங்களும் நடக்குது. அது காவல்துறையில இல்லாத கேடுகட்டத்தனங்களே கிடையாது. இருந்தாலும் சில நல்ல மனுஷர்களுக்காக நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா மழை வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்க்காம தான் மழை பெய்யுது. நல்லவங்களுக்கு மேல மட்டும் பொழியலை. அப்படி பார்த்தா உலகத்துல யாரும் மழையே பொழியாதுன்னு கூட வச்சுக்கலாம். அப்ப நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்க்காம மழை பொழியிற மாதிரி காவல்துறையில பெரும்பான்மையானவர்கள் கெட்டவர்கள் தான், கெட்ட விஷயத்துக்கு தான் துணை நிற்கிறாங்க. அவங்களால தான் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு எல்லாமே நடக்குது. குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமலே வெளியில அலையிறாங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் காவல்துறை நபர்கள் தான், சார்ந்த அதிகாரிகள் தான். என்றாலும் அதில் இருக்கும் சில நல்லவர்களும் மன உளைச்சலை என்ன செய்யறாங்கன்னா பணி நிமித்தம், அதிகார வர்க்கங்களின் அந்த நெருடல்கள் நெருக்கங்கள் நிமித்தம் தற்கொலை வரைக்கும் போறாங்க. அப்ப இவங்களோட பணி சுமையை நம்ம வந்து குறைக்கணும்னா ஒரு 6 மணி நேர வேலை, வாரத்துக்கு ஒரு முறை விடுமுறை, வருடத்துக்கு 2 முறை வந்து அரசு செலவில் இன்ப சுற்றுலா குடும்பத்தோடு அவங்க போற மாதிரின்னு சில நிறைய அவங்களுக்காக அண்ணன் பேசியிருந்தாரு, திட்ட வரைவில் கொண்டு வந்திருந்தார். இப்போ அதை செயல்படுத்துறதா நம்ம காதுகளில் விழும்போது கண்டிப்பா அண்ணனுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் அதாவது எதிர்நிலையில நிற்கின்ற, எதிராளியாக பாவிக்கின்ற ஆளும் கட்சிக்கு உறுதுணையா இருக்கு. அவங்க காப்பி அடிச்சு செய்யறதுக்கு அண்ணன் தான் திட்டமே போட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிறத பெருமிதத்தோட இதுல சொல்லிக்கிறேன். இந்த லட்சணத்துல இந்த ஐயா சட்டப்பேரவையில கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தார் என்னுடைய இந்த 4 ஆண்டு கால என்னது வேதனையான ஆட்சியை பார்த்து சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாராம். ஐயோ, நாங்கெல்லாம் வேதனை வேதனைன்னு சொல்லிட்டு இருக்கோம். முதலாவது எல்லாரும் சொல்ற மாதிரி அவர் உயிரோட இருந்திருந்தா இன்னைக்கு நீங்க முதல்வராகவே இருந்திருக்க மாட்டீங்க. அப்படி பதவி நாற்காலியில பசை போட்டு ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கணும். அதை விட்டு எழும்பவே மனசு வராத ஆளு, விட்டா ஃபெவிகால் மாதிரி ஏதாவது போட்டு ஒட்டிட்டு உட்காந்துருவாரு. அப்படிப்பட்ட ஆளு உங்க அப்பா. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இருந்தாலும் ஒருவேளை அதுவா அவர் தந்திருந்தா கூட உங்களுக்கெல்லாம் சாதனையாக தான் இருந்திருக்கும். டாஸ்மாக் ஊழல் சாதனை, பினாமி சொத்துக்கள் பெருக்கம் சாதனை, ஜெகத் ரட்சகன் கோடி கோடியாக சுருட்டினார் சாதனை, மணல் திருட்டுல துரைமுருகன் வாழ்வாங்கு வாழ்கிறார் சாதனை, எப்படின்னு ஊழல் ஊழல் ஊழல்னு பண்ணி நீங்க சாதனை சாதனைன்னு நீங்க உங்களுக்குள்ளேயே மெச்சிட்டு இருந்திருக்கலாம். சாதிச்சிட்டப்பா, தமிழ்நாட சுடுகாடு ஆக்கிட்டாங்க, கனிம வளங்களெல்லாம் கொள்ளை அடிச்சு கார்பரேட்டுகளுக்கு கொடுத்து அதுல சாதனை, அதுல சம்பாதிச்ச சாதனை அப்படின்னு நீங்க அந்த சாதனையை பேசிட்டு இருக்கலாம். ஆனா நாங்க சொல்றோம், உங்களுக்கு உங்களால் எங்களுக்கு வேதனை, வேதனை, வேதனை தான். அது சாதனையாக மாற போகிறது எப்போனா, மக்களுக்கு ஒரு ஆட்சியின் நிர்வாகம் எப்போ சாதனையாக அமையும்னா, எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி அரியணை ஆட்சிக்கு வந்தாதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கேவலமான ஒரு ஆளை பற்றி இதில் பேசியே ஆகணும். கோவன்னு வச்சிருக்க இடத்துல கேவலன்னு பேசாமல் வச்சுட்டு போயிருக்கலாம். இந்த ஆள் போன அதிமுக ஆட்சியில் மூடு டாஸ்மாக மூடுன்னு பாட்டு பாடி வெறியேற்றின ஆள். அதோடு இல்லாமல் ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு திகார் ஜெயிலில் என்னவோ அப்படிங்கலாம் வந்து ஜெயலலிதா அவர்களை டாஸ்மாக்கு எதிராக பாடின ஆள். இன்னைக்கு டாஸ்மாக்னு ஒன்று இல்லையா? இன்னைக்கு கேவலம் இந்த டாஸ்மாக் ஊழல்ல அமலாக்கத்துறைக்கு கையில் சிக்கி சின்னமன்னமா ஆயிட்டு இருக்கு. இந்த ஆள் இவ்வளோ நாளாக கோமால இருந்துட்டு, இது ஒரு அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆள் கோமால கிடக்குறாரு இல்லையா, அது மாதிரி இந்த கேவலன் வந்து கேவலமா இவ்வளோ நாளும் தூங்கிட்டு உட்காந்துட்டு இருந்து இப்போ டாஸ்மாக் ஏன் உனக்கு தைரியம் திராணி இருந்தா இப்போ டாஸ்மாக் ஓடிட்டு தானே இருக்கு. அதிமுக ஆட்சியை விட அதிகமாக வருமானம் ஈட்டிட்டு இருக்கு, ஊழலும் செஞ்சிட்டு இருக்கு டாஸ்மாக்ல ஊழல். ஏன் இப்போ உனக்கு தைரியம் இருந்தா, நீ நல்லவனா இருந்தா, நீ நியாயமானவனா இருந்தா டாஸ்மாக மூடுன்ட்டு இப்போ பாட. அதை விட்டுக்கிட்டு விஜய ஒரு பாட்டில் திட்டுற, திட்டிட்டு போ. ஏன்னா எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அதை பத்தி நாங்கள் கவலைப்பட போறதில்ல. ஆனா மக்களுக்காக நிற்கிற நீ வந்து ஒரு கவர்ச்சி அரசியலை கிண்டல் அடிச்சுட்டு போற, கவர்ச்சி அரசியலை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு போறான்னா அதை நாங்கள் வழிமொழியை தான் செய்வோம். ஆனா ஒரு மக்களுக்கான அரசியல் பேசுற ஒரு ஆளை நீ எப்படி கிண்டல் அடிப்ப, நீ எப்படி இப்படி பாட்டு பாடுவ, உனக்கு அவ்வளோ தைரியம் அவ்வளோ திராணியா, நீ நியாயமானவனா, கொஞ்சமாவது நியாயமானவனா இருந்தா மூடு டாஸ்மாக மூடுங்கிறவன் நீ இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்களையும் பார்த்து இந்த பாட்டை பாடி இருக்கணும். இப்போ வந்து டாஸ்மாக் எல்லாம் ஓடலையா, இப்போ சாராயம் ஆடோடலாம், ஓ இது திமுக சாராயம் காய்ச்சி அதுவே வித்துச்சுன்னா அது புனித செயல், அதுவே அதிமுக ஜெயலலிதா எடப்பாடி செஞ்சா அது வந்து புனிதம் இல்லாத செயலா, அது வந்து குற்றமான செயல், நீங்க பாட்டு பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்துற அளவுக்கான செயல் அப்படியா? அது மாதிரி பெரியார் அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு சிரியார் தேவைப்பட்டுச்சுன்னு பாடுறிய கோமாளி, நீ மைக்ல சொல்ற உனக்கு கட்சி ஆரம்பிக்கும் போது சிரியார் தேவைப்பட்டதுன்னு. அவர் என்ன நாம் திராவிடர் கட்சி நான் வச்சிருக்காரு? கூமுட்டை கண்ணு இருக்குதா உனக்கு, காது இருக்குதா, கேக்குதா ஏதாவது நாம் தமிழர்னு கேக்குதா, இல்ல கண்ணு நாம் தமிழர்னு வாசிக்க தெரியுதா, இல்ல நாம் திராவிட கட்சின்னு நீ எங்க கட்சியை பத்தி வாசிக்கிறியா? அவர் நாம் திராவிடர் கட்சின்னு வைக்கல, நாம் தமிழர் கட்சின்னு வச்சிருக்காரு. அப்புறம் எதுக்கு இங்க சிரியார் தேவை? சிரியாரே தேவையில்லையா? கன்னட சிரியார் தேவைப்பட்டிருந்துச்சுன்னா அவர் நாம் கன்னட கட்சின்னுலாம் வச்சிருப்பாரு. நாம் தமிழர் கட்சின்னு வைக்கும் போதே அவருக்கு சிரியார் தேவையில்லை, ஈவேரா தேவையில்லைன்னு அர்த்தம். என்ன ஈவேராவை பத்தி கட்டுவிச்ச அந்த பிம்பத்தை அவரும் நம்பி ஏமாந்துட்டாரு கொஞ்ச காலம். அவரே அவர் வாயால சொல்றாரு, ஒரு காலத்துல பெரியாரை பத்தி ஸ்லாகிச்சு நான் பேசி ஒரு கூட்டத்தை கூட்டினேன், அந்த நிறைய பேரை பெரியாரிஸ்டா மாத்தின பாவமும் என்னதான் சேரும் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரே. கண்ணு கட்டத்தனமா, ஆமா ஒருத்தர் வந்து கண்ணு கட்டத்தனமா நல்லவர்னு நம்பி இருப்போம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து எவ்வளவு தமிழனுக்கு எதிராக பேசியிருக்காரு, எவ்வளவு தமிழக காப்பியங்களை வந்து அசிங்கமான ஒரு சொல்லோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு, எப்படி வந்து என்னவோ அண்ணன் தம்பியோட என்ன உறவு முறை குறித்து அவர் கூறினதை தப்பா சொல்லிட்டாருன்னு சொல்றீங்களே, அவர் வாழ்ந்தே காட்டியிருக்காரே. பெற்ற மகளை கட்டினாதான் தப்புன்னு கிடையாது. பெற்ற மகளை கட்டினா கட்டுறதுதான் அருவருப்பு அப்படின்னு இல்லை. வளர்ப்பு மகளை கட்டினாலும் அசிங்கம்தான். அவர் வந்து சொல்லாம வேணா இருந்திருக்கலாம், ஆனா செயலே காட்டிட்டாரே. தான் மகள் போல வளர்த்து தன்னை பராமரிக்கிறதுக்கு வந்த ஒரு பெண்ணை தானே சாக போற காலத்துல கட்டிக்கிட்டு சொத்தை, அதுவும் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு ஏன் சொத்தை தமிழ்நாட்டுக்கு எழுதி வச்சுட்டு செத்துருக்க வேண்டியதானே? சொத்தை வந்து 4 அநாத ஆசிரமங்களுக்கு எழுதியிருக்க வேண்டியதானே? சொத்தை வந்து 4 ஏழைகளுக்கு பிரிச்சு கொடுத்துருக்க வேண்டியதானே? அந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கு மணியம்மைன்னு வளர்ப்பு மகளை தனக்கு பீமோல அள்ளி தன்னை குளிப்பாட்டி விட்ட வளர்ப்பு மகளை போன்றவளை திருமணம் பண்ணி அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இன்னொரு குடும்பம் உட்கார்ந்து அனுபவிக்கிற மாதிரி வச்சுட்டு போயிருக்காரு. அவர் வந்து சொல்லி தான் ஆகணும்னு கிடையாது, அவர் சொல்லாம செஞ்சிருக்காரு. நீங்க வளர்ப்பு மகளை அவர் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா அப்ப அதனால அவர் உலகத்துக்கு என்ன சொல்ல வராரு, அவரை சார்ந்தவர்களுக்கு என்ன சொல்ல வராரு, யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்ல வராருன்னு தான் அர்த்தம். அதனால நீங்க என்ன பெருசா பர்சனல் அவங்கவுங்க பர்சனல் தான் கொண்டு வராங்கன்னா, ஆமா அதான் சொல்றோம். அவரோட பர்சனல் என்ன, வளர்ப்பு மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, திருமணம் பண்ணிக்கிட்டு ஏலகிரிக்கோ ஏர்வாடிக்கோ சுற்றுலா வேற போனாராம். அப்போ அவரோட பர்சனலை தான் அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவரோட பர்சனலே சந்திச்சிருக்குது. நீ அடுத்தவங்க பர்சனலை பேசுற, நீ சொல்ற எங்களுடைய தலைவரை பற்றிய பர்சனல் வந்து உலகத்துல பிறந்த முக்காவாசி பேருக்கு திருமணத்திற்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு. அது ஏற்கனவே அதோட லட்சணம் தெரியும். அது அது பாட்டுக்கு போனதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது பயந்தடிச்சுக்கிட்டு போனதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது ஒரு சாதாரண உங்க நீ இப்போ தூக்கி வச்சு ஆடுறியே திமுக, திமுக தான் விடியல் அவியல் எல்லாம் தந்திருக்குன்ட்டு தூக்கி பிடிச்சி ஆடுறியே, அந்த திமுக தலைவர்கள் மாதிரியோ அதிமுக தலைவர்கள் மாதிரியோ மனைவியை வச்சுக்கிட்டு துணைவிகளை தேடி கொண்டவங்க கிடையாது. சரியா? அவர் ஒன்றும் வந்து துணைவிகளை வச்சுக்கிட்டு எம்பி சீட்டு கொடுத்து அழகு பார்த்த ஆளு பார்க்குற ஆள் கிடையாது. பேரன் முளைச்சு 3 இலை விடாத பேரன் வரைக்கும் ஃபாரின்ல போய் மற்ற பிள்ளைங்க எஃப்ஐஆர், மற்ற பிள்ளைங்களுக்கு பாலியல் வன்கொடுமை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தால் மட்டும் கேட்குறீங்க, படிக்க தானே அனுப்பணும், எதுக்கு வந்து நீங்கள் நடுராத்திரி பாய் ஃப்ரெண்டோட அங்கே போய் இருந்தீங்க அப்படி இப்படின்னு கொஸ்டின் கேட்குறேன். உங்களை மாதிரி முட்டாள்களுக்கு கேட்குறேன், படிக்க தானே ஊரா வீட்டு காசுல பையனை அனுப்புனேன், அது பொண்ணோட சுற்றி கிடக்குது அப்படின்னு கேட்டால் எங்கே வைப்பீங்க முகத்தை கொண்டு போய்? அளந்து பேசணும், அறிவாக பேசணும். சும்மா உட்காந்துக்கிட்டு என்னைக்கோ ஒருத்தன் தோண்டி புதைச்ச வாழ்க்கையையும் இன்னைக்கு வரைக்கும் நடிகைகளோட புரண்டுகிட்டு இருக்க அரசியல்வாதிகளையும் முடிச்சு போட்டு பேசக்கூடாது. இல்லை உனக்கு தைரியம், நீ நல்லவனே கிடையாது, நல்லவனாக இருந்தால் நீ இதை பற்றி திராவிடத்துக்கு ஆதரவாக பேசியிருப்பியா? உன்ன மாதிரி உன்னோட போக்கிரித்தனத்தை ஃபர்ஸ்ட் உன்னோட திமுகவோட திருமணம் கடந்த உறவுன்ட்டு பேசிகிட்டு இருக்க ஒரு வர்க்கங்கள், இந்த எல்லாரோட பர்சனலையும் பாரு. சந்தி சிரிச்சிரும். ஒரு நடிகை விடாமல் புரள்ற கட்சியை தான் நீ தூக்கி பிடிச்சிட்டு இருக்க. அப்படி ஒன்றும் எங்கள் தலைவர்கள் வந்து நாம் தமிழர்ல யாரும் அப்படி ஒன்றும் புரண்டு தெரியல. அதனால வந்து அசிங்கமாக பேசுறது, கேவலமாக பேசுறதை நிப்பாட்டிக்கணும். திமுகக்கு முட்டு கொடுக்கணும்னா முட்டு கொடுத்து பாடிட்டு போகணும். ஆனால் அதுக்காக உட்காந்துக்கிட்டு அசிங்கமான இடத்துல இருந்து மற்றவங்களை அசிங்கமாக பேசக்கூடாது. நீ இருக்கிறதே சேரு, அதாவது பிழைச்சா அந்த சேத்துல இருந்து தப்பிச்சா கூட பிழைக்க முடியாது. அப்படிப்பட்ட சேத்துக்குள்ள இருந்துட்டு தான் நீ மற்றவங்கள பேசுற. அங்க இருந்துக்கிட்டு இங்க சேத்தள்ளி வீசுறத நிப்பாட்டிக்கணும். உன்னெல்லாம் பத்தி பேசுற வேற செய்ய வேண்டியதா போகுது. அவ்வளோ எரிச்சலா வருது.